புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Kolkatha பெண் மருத்துவருடைய விவகாரம் வழக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் தீவிரம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பக்கம் ஊடகங்கள் இதை பற்றி பேசுவதை நிறுத்திட்டாலும் அங்கு மருத்துவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. அந்த வகையில் இந்த விவகாரத்தை பல அதிர்ச்சியான நிகழ்வுகள், சம்பவங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 3 விஷயங்கள் இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, தற்போது நடந்து வரும் போராட்டக்காரர்களை போராட்டங்களை கைவிடுங்க, துர்கா பூஜைக்கு வாங்க, துர்கா பூஜையில சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் இந்த மாதிரி அவங்க பேசினது ஒட்டுமொத்த மக்களுக்குமே மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பா அந்த பெண்ணினுடைய, அந்த மறைந்த பெண் மருத்துவருடைய தாயாரும் மம்தாவுக்கு எதிராக ஆவேசமாக பேசியிருக்காங்க. இரண்டாவதாக, பலருமே கொல்கத்தா கமிஷனரை பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவரே ராஜினாமா செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மம்தா பானர்ஜி அவர்கள் அவருடைய அந்த ராஜினாமா நிராகரித்திருக்காங்க. இதுவும் மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா பண விவகாரம். அதாவது இந்த மருத்துவ மாணவியினுடைய விவகாரத்துல பணம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணினுடைய பெற்றோர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மம்தா பானர்ஜி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஆவேசமாக அந்த குடும்பத்தினர் உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அந்த பெண்ணுக்கு அன்று என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு பல அதிர்ச்சியான விஷயங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் தெளிவா துல்லியமா பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும், சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த சித்திரவதை செய்யப்பட்டு மறைந்த அந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த விவகாரத்துல தற்போது நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கொடுமையான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜியினுடைய அந்த கொண்டாட்ட அறிக்கை தான். துர்கா பூஜை நெருங்குவதால இளநிலை மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டு கொண்டாட்டங்களுக்கு திரும்புங்க அப்படின்ற மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருப்பது ஒட்டுமொத்த இந்திய மக்களிடையே மிக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கின்றது. நீங்க உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு வேண்டுகோளை விட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் கூட ஒரு நியாயம் இருந்திருக்கும். ஆனா அந்த இளநிலை மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு வாங்க பூஜை நெருங்குது, கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளுங்க அப்படின்ட்டு சொன்னா அவங்களுடைய மனம் எந்த அளவுக்கு நோகும், நொந்து போயிருக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ள உங்களால முடியலையா அப்படின்ற மாதிரி பலரும் மம்தாவுக்கு எதிராக பொங்கி போயிருக்காங்க.
குறிப்பாக இதை கேட்ட உடனேயே அந்த பெண் மருத்துவருடைய தாய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் வீட்லையும் நாங்கள் துர்கா பூஜை கொண்டாடியது உண்டு. என் மகள்தான் முன்னின்று செய்வாள். இனி என் இல்லத்தில் துர்கா பூஜையே கிடையாது. என் வீட்டில் இருந்த விளக்கு அணைந்து விட்டது. எப்படி என்னால் எல்லோரையும் துர்கா பூஜை கொண்டாட சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வேதனையோட அந்த தாய் சொல்லியிருக்காங்க. அதாவது மம்தா பானர்ஜி அவர்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் இப்படி அந்த மாணவிக்காக போராடக்கூடிய மருத்துவர்களை வாங்க கொண்டாட்டங்களுக்கு திரும்புங்க அப்படின்ட்டு சொல்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமான விஷயம் அப்படின்ட்டு பலரும் மம்தாவுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்க மம்தாவுக்கு, அதாவது மம்தாவுக்கு தெரியாம எதுவும் நடக்கல, இந்த விவகாரத்தில் அவங்களுக்கு முழு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த மருத்துவருடைய மறைந்த மருத்துவரின் சக நண்பர்களும் தற்போது குற்றம் சாட்டியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொல்கத்தா போலீசாரினுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படின்னுட்டு மருத்துவர் மறைந்த உடனேயே போராட்டம் வெடித்தது. அதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆனால் இந்த விவகாரத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த போராட்டக்காரர்கள், போராடி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த கொல்கத்தா காவல்துறை ஆணையர் உடனடியாக பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆணையருமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நமக்கு எதிராக எல்லோருமே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நாம் ராஜினாமா செய்கிறது தான் சரி அப்படின்னுட்டு ராஜினாமா கடிதத்தை நேராக கொண்டு போய் மம்தா பானர்ஜி கிட்ட நீட்டியிருக்காரு. ஆனால் மம்தா பானர்ஜியோ அதெல்லாம் வேணாங்க போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்கவில்லை. இதுவும் மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக அந்த மாணவிக்காக போராடக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு மிக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு போராடிட்டு இருக்கக்கூடிய நிலையில இன்னொரு பக்கம் அதெல்லாம் கிடைக்கக்கூடாது அப்படின்ற வகையில் சில சம்பவங்கள், அதிர்ச்சியான சில செயல்களும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதாவது உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவர்கள் போராடக்கூடியவர்களை பணிக்கு திரும்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் போராட்டத்தை கைவிட்டுட்டு பணிக்கு திரும்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மருத்துவர்கள் அதற்கெல்லாம் சம்மதிக்கவே இல்லை. இந்த விவகாரத்தில் உரிய நீதியும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் உறுதி செய்யாமல் நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இன்னமும் போராட்டத்தை நடத்தி கொண்டு தான் இருக்காங்க. அடுத்து இன்னொரு மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் மருத்துவருடைய உடல் தகனம் செய்ய வேண்டும், உடனடியாக தகனம் செய்யணும், போராட்டத்திலலாம் ஈடுபடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மருத்துவருடைய பெற்றோருக்கு போலீசார் ஆரம்பத்திலேயே பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை அவங்க வாங்க மறுத்துட்டாங்க.
இந்த விவகாரத்தை அவங்க வெளியில சொன்னதால அது பெரும் பிரச்சனையாயிடுச்சு. இதனால அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுடும், காவல்துறைக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு விடும் அப்படின்றதுனால உடனடியாக இந்த விவகாரத்துல மம்தா பானர்ஜியே தலையிட்டு அதெல்லாம் இல்லை, பணமெல்லாம் கொடுக்கல, அதெல்லாம் பொய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே ஆவேசமான அந்த பெண் மருத்துவருடைய தாய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் கொடுத்தது உண்மைதான், மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்றது தான் பொய் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எதிராக ஆவேசமாக பொங்கி இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த சஞ்சய் ராய், சந்தீப் கோஷ் இருவருமே திட்டமிட்டு இந்த சம்பவத்தை நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்றதுக்கு ஆதாரமாக சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி இந்த சஞ்சய் ராய் வந்து சென்றிருக்கின்றான். இந்த சந்தீப் கோஷ் பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருப்பதால இவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மருத்துவமனையில் இருந்த மருந்துகளை வெளியில் விற்பது, அது ஒரு அரசாங்க மருத்துவமனை, அதன் மூலமா அவன் பெரும் அளவுல லாபத்தை பார்த்திருக்கான். அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலைக்கு உள்ளார ஆட்களை சேர்ப்பது, நிதி முறைகேடு, ஊழல் முறைகேடு, அனாதை சடலங்கள் விற்பது அப்படின்னு பல்வேறு சம்பவங்களை இந்த சந்தீப் கோஷ் அரங்கேற்றி இருக்கான். இந்த விவகாரங்கள் அனைத்துமே அந்த பெண் மருத்துவருக்கு தெரிந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதை சக மருத்துவர்கள் இந்த விவகாரத்தை பார்த்தீங்கன்னா தற்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த சஞ்சய் ராய் அங்க சென்று வந்ததால, அவன் போலீஸ் குழுக்கள்ல இருந்ததால அதை பயன்படுத்தி கொண்டு இந்த சஞ்சய் ராய், சந்தீப் கோஷ் இருவரும் திட்டமிட்டு இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க அப்படின்றதும் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றது. அன்று, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று இரவே, அதாவது அதிகாலையில் இந்த சம்பவம் நடந்தது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு அந்த மருத்துவமனைக்கு அந்த சஞ்சய் ராய் வந்து வேவு பார்த்திருக்கான். அதன் பின்பு அதிகாலை 3 மணிக்கு உள்ள வந்தது, வெளியே போனது அப்படின்னுட்டு அனைத்துமே சிசிடிவி காட்சிகளில் இருக்கின்றது. ஆனால் வேறு யாருமே வெளியில வரல போல. இது மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாக என்ன தகவல்கள் தற்போது ரகசியமாக வெளியாகி இருக்கின்றது என்றால், உள்ள இருக்கக்கூடிய அந்த சந்தீப் கோஷுக்கு நெருக்கமான மருத்துவர்கள் இருக்காங்களாம். குறிப்பாக அது தொடர்பாக தற்போது ஒரு முக்கிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக 51 மருத்துவர்கள் அந்த மருத்துவமனையில இருக்காங்க. அதாவது மருத்துவர்கள், ஊழியர்கள் அப்படின்னுட்டு 51 பேர் இருந்திருக்காங்க. தற்போது அவங்க எந்தவித பணியையும் செய்யக்கூடாது, வாங்க வந்து விசாரணைக்கு ஆஜராகுங்க அப்படின்ற மாதிரி ஆர்ஜிக்கர் மருத்துவ குழு அவங்களுக்கு ஒரு விசாரணையை போட்டிருக்காங்க.
இப்படி விசாரணையை போட்டிருப்பதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, இந்த சம்பவத்தில் உள்ளார இருந்து கொண்டே இந்த சஞ்சய் ராய்க்கு அந்த சந்தீப் கோஷனுடைய ஆட்கள் உதவி இருக்காங்க அப்படின்றதும் தெளிவாகின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் அன்று நடந்தது முதல் தற்போது வரை இந்த சந்தீப் கோஷ் சஞ்சய் ராய்க்கு தொடர்பு இருக்கின்றது அப்படின்றது உறுதியாக 100% உறுதியாக சொல்லலாம். ஆனால் இந்த விவகாரத்தில் அந்த கொல்கத்தா கமிஷனர், கொல்கத்தா காவல்துறை, மேற்கு வங்க முதல்வர் mamtabanerjee ஈடுபட என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா காவல்துறைக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுடக்கூடாது, அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுடக்கூடாது. அதாவது அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக கொல்கத்தா காவல்துறை ஈடுபட்டது அம்பலமாகின்றது. அதே போன்று இந்த நேரத்தில் கொல்கத்தா கமிஷனரை பதவி விலக்கினா அது நமக்கு தான் பிரச்சனை, நம்மளுடைய ஆட்சி சரியில்லை, அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க, அதனால நிராகரித்து விடுவோம் அப்படின்ற மாதிரி கொல்கத்தா காவல்துறைக்கு ஆதரவாக mamtabanerjee செயல்படுறாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் உண்மையை மூடி மறைக்கணும். அரசாங்கத்துக்கு எதிராக யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது, அரசாங்கத்துக்கு எதிராக யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, போராட்டக்காரர்களை உடனடியாக கலைக்கணும். இந்த மாதிரியான விவகாரத்தில் தான் கொல்கத்தா காவல்துறையும் தற்போது மேற்கு வங்க அரசும் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர, மறைந்த அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற வகையில் அவங்க செயல்படலை அப்படின்றது இந்த விவகாரத்தின் தற்போது நடந்து வரும் சம்பவத்தின் மூலமாக 100% உறுதியாக விளங்குகின்றது. ஆகையால போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிடாம இந்த விவகாரத்துக்கு நீதி நியாயம் கிடைக்கும் வரை போராட வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் தற்போது இப்படி தான் பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தற்போது இந்த விவகாரத்தில் என்ன நடக்கின்றது, இந்த வழக்கை மூடி மறைக்க என்னவெல்லாம் அதிர்ச்சிகரமான செயல்கள் நடக்குது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.